வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் 37வது அதிகாரம், 38வது அதிகாரம், 39ஆம் அதிகாரம் வரை பெசலெயேல் ஆண்டவர் சொன்ன ஆலோசனையின்படி ஆசரிப்பு கூடாரம் கட்டின காரியங்கள் பற்றி உள்ளன. யாத்திராகமம் 37ஆம் அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்தப்பட்ட பர்னிச்சர்ஸ் பற்றி படிக்கின்றோம். 1 முதல் 9 வசனங்களில் உடன்படிக்கை பெட்டி செய்வித்ததை குறித்தும், 10 முதல் 16 வசனங்களில் சமூகத்தப்ப மேஜை பற்றியும், 17 முதல் 24 வரை குத்து விளக்கு பற்றியும், 25 முதல் 29 வரை தூபபீடத்தை செய்வித்ததை பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளது. 38வது அதிகாரத்தில் 1 முதல் 7 வசனங்களில் வெண்கல பலிபீடம் மற்றும் தண்ணீர் தொட்டி பற்றியும், 8 முதல் 20 வசனங்களில் பிரகாரம் உண்டாக்கப்பட்டதை பற்றியும், 21 முதல் 31 வசனங்களில் ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்தப்பட்ட மெட்டல்ஸ் பற்றின குறிப்புகள் உள்ளன. 39வது அதிகாரத்தில் 1 முதல் 31 வசனங்களில் ஆசாரியர்களின் ஆடை பற்றியும், 32 முதல் 43 வசனங்களில் ஆசரிப்பு கூடாரத்தின் அனைத்து பகுதிகளும் கட்டி முடித்து மோசேயிடம் கொண்டு வந்தனர், மோசே அவர்களை ஆசீர்வதித்தார் என்ற காரியங்களை படிக்கின்றோம். இந்த அதிகாரங்களில் 3 அழகான பாடங்களை பார்க்கின்றோம். முதலாவதாக, இந்த ஆசரிப்பு கூடாரம் எப்படி கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்தாரோ அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் கட்டினது மறுபடியும் சொல்லப்படுகிறது. திரும்ப திரும்ப சொல்லப்படும் போது சுவாரஸ்யம் குறைவது போல தோன்றலாம். ஆனால் இந்த ஆசரிப்பு கூடாரம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அதிக முக்கியமாகையால் தேவன் மறுபடியும் மறுபடியுமாக இதை வலியுறுத்துகிறார். எனவே ஆவிக்குரிய காரியங்களை மறுபடி மறுபடி படிப்பது நம்மை பலத்தின் மேல் பலனடைய செய்யும் என்பதை நினைவில் கொள்வோம். இரண்டாவதாக, ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் காலத்தால் அழியாத சித்தி மரம், விலை மதிப்புள்ள தங்கம் போன்ற ஒவ்வொன்றும் சிறப்பம்சம் நிறைந்ததாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆம், தேவனுடைய காரியங்களை அற்பமாக எண்ணாமல் நம்மில் சிறப்பானவைகளை தந்து தேவனின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். மூன்றாவதாக, இந்த வெண்கல தண்ணீர் தொட்டி இஸ்ரவேல் பெண்கள் பயன்படுத்தின கண்ணாடியிலிருந்து பயன்படுத்தப்பட்டன என்பதை படித்தோம். ஆம், நாமும் தேவனுடைய சமூகத்தில் வரும்போது கண்ணாடி போன்ற வேத வசனங்களை பார்த்து நம் குறைகளை சரி செய்து கொள்வோம். கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பது மட்டுமல்லாமல் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ பலன் தருகிறது என்பது மிகவும் முக்கியமான நம்பிக்கை செய்தியாகும். கர்த்தர் தாமே பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.